வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை இது வரைக்கும் நமக்கு வந்து 1000 ரூபாய் சரிவில் காணப்பட்டாலும் இதற்கு மாற தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக அதிரடி காட்டிட்டு இருக்கு. இந்த அதிரடி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோனா 7000, 7700 அப்படிங்கிற கடந்த 2 நாட்களில் காணப்படுது. கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை மேலும் தொடர்ச்சியாக சரியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில திடீர்னு அதிரடியாக ஏறி இருக்கு. இருந்தாலும் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை, அமெரிக்க பங்குச்சந்தை, அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் மீதம் உள்ள நாட்களில் ஏற்படுத்தி கொடுக்க போது இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 98 ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 98,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, எவ்வளோ சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500லேருந்து 2000 வரைக்கும், சரிவுன்னு பார்க்குறப்போ 7000 வந்து 8500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை 24 கிலோ தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7833 இருக்குது. நீங்கள் தங்கத்தோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு, நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 62,664 காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 900 ரூபாயிலேருந்து 1100 ரூபாய் வரைக்கும் ஏற்றம்னா, சரிவுங்கிறப்ப நம்மளுக்கு வந்து 2500லேருந்து 3100 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த 24 கிலோ தங்கத்தோட விலை 88% இருக்குது. இதே வேலை அடுத்து 22 கிலோ தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7180 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,440 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற வேலையில் இதில் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலையில் இப்போ 57,000 காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து 700 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 1000 ரூபாய் ஏற்றங்கிறப்போ, சரிவுங்கிறப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2300லேருந்து 2890 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் எப்படி இந்த ப்ரெடிக்ஷனை கொடுப்பாங்க, இதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறது புரியுது. அதற்கான காரணங்களை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸாக பார்த்தோமா உங்களுக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏன் சரியுது, எவ்வளோ சரியுங்கிறதுலாம் தெரியும். ஏற்றம் சரிவு என்று காணப்பட்ட இந்திய அமெரிக்க பங்குச் சந்தைகள் மீண்டும் அதனுடைய ஏற்றத்தில், அதாவது இயக்கத்தில் ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்திய பங்குச் சந்தையை பொறுத்தவரை நமக்கு 80,000 புள்ளிகளை நெருங்கி கொண்டு வருகிறது. அது இன்றே நமக்கு 80,000 புள்ளிகளை தொடவும் வாய்ப்புகள் இருக்கும். அதே வேளையில் அமெரிக்க பங்குச் சந்தையும் அதனுடைய உயரங்களை தொட்டு வரும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் சரிவுகளை தொடர்ச்சியாகவும் எதிர்பார்க்கலாம்.